எது?
சின்னம் பலாப்பழம். உங்கள் வேதனைகளை தீர்க்க போகும் சின்னம் பலாப்பழம். வணக்கத்திற்குரிய திருவாப்பாடி அத்தானி மற்றும் சுற்றுவட்டார கிராமத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே,
சுற்றுவட்டார கிராமத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக புரட்சி தலைவி அம்மாவால் மூன்று முறை முதல்வராக நியமிக்கப்பட்ட அருமை அண்ணன் மனிதநேய பண்பாளர் அண்ணன் O P S அவர்கள் பலாப்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடத்திலே அவரை வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடிஜியினுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற அளவிற்கு அவரை பிரதமராக்குவதற்கு துணை நிற்கின்ற அளவிற்கு பாராளுமன்றத்திற்கு அனுப்பி தாருங்கள் தாருங்கள் என்று உங்கள் பாத விந்தாரங்களை பணிந்து கேட்டுக் கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, ராமநாதபுரம் மண்ணிலே, அந்த புனித மண்ணிலே போட்டியிடுகின்ற அண்ணன் பாராளுமன்ற அண்ணன் கழக ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் முதல்வர் சல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் O P S அவர்கள் இன்றைக்கு நமது பகுதியினுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை வகுத்து அதற்கு நிதிகளை தருவார் என்கின்ற அண்ணன் அவர்களுக்கு உங்களை பொம்பளை போட சொல்லி.
மன்ற துணைத் தலைவர் செந்தில் அண்ணன் வந்து மாவட்ட தலைவர் தலைமையில பாஜக இணைகிறார். அவரோட ஐம்பது பேர் சேர்ந்து இணைகிறாங்க. பலாப்பழத்துக்கு ஆதரவு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இப்ப நம்மளுடைய சின்னம் தான் நமக்கு நோக்கமா இருக்கணும். அதனால நம்ம சின்னத்தை உடனடியாக இந்த பலாப்பழ சின்னத்தை நம்ம வீடு வீடா கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து பலாப்பழத்துக்கு ஓட்டு போட சொல்லணும். நீங்க வந்திருக்கிற எல்லாருமே நம்மளுடைய களப்பணியாளர்கள். அதனால உடனடியாக நீங்க இந்த சின்னத்தை கொண்டு போய் சேரணும். நம்மளுடைய சின்னம் என்ன உறக்க சொல்லுங்க. நம்மளுடைய சின்னம்.
செந்தில் அவர்களை மற்றும் அவர்களுடைய அருண் சேர்ந்து இருபது நிமிடம் சேர்ந்திருக்கிறவர்களுடையும் முதல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள். நம்முடைய திருவாப்பாடி கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்கு உரிய அத்தானி கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, கவிக்கமங்கலம் கலக்கமங்கலம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, தட்டான் வயல் கிராமத்திலே வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, தோப்பு வயல் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, ஓமக்கன் வயல் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, ஒருத்தர் கைதட்ட மாட்டீங்க நீங்க. ஏக பெரு ஏக பெருகலூர் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, கண்டி செங்காடு கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, வெள்ளாட்டு மங்கலம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, ஏகனி வயல் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, சந்தமலை கிராமத்திலே வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, புறங்காடு கிராமத்திலே வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, என்ன அரசியல் கட்சியில் பதிவு செய்த அரசியல் கட்சியில் அரசியல் இயக்கங்கள் தான். ஆனால் தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற எனக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம் தந்து ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்த மாண்புமிகு பாரத பிரதமர்களுக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று இங்கு இப்பொழுது இன்று இங்கு இப்பொழுது உங்களையெல்லாம் காணுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய எதிரும் புரட்சி தலைவர் மாண்பு அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆறு என்னை சேர்த்து ஆறு, அதாவது குழப்பத்தை ஒருவர் சதிகாரர்கள் கூட்டம் ஒன்று போட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் தான், நானே ஓ பன்னீர்செல்வம். ஆனால் மூன்று முறை முதலமைச்சரான பன்னீர்செல்வம் மாண்பு அம்மா அவர்களால் நான் ஒருத்தன் தான். அவர்களால் அவரை தேடி கண்டுபிடிக்கவே முடியாது எந்த காலத்திலையும். பனிரெண்டு ஆண்டுகள் கழகத்தினுடைய பொருளாளர், தொடர்ந்து அதிக ஆண்டுகள் பொருளாளராக இருந்தவனும் நான் தான். அதையும் அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நான் பொருளாளராக பதவியேற்கும் பொழுது இரண்டு கோடி. பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த மூன்று மூன்று சின்னங்கள் இறைவன் தந்த வருமானம் எனக்கு கிடைத்த சின்னம் பலாப்பழ சின்னம். முக்கணிகளில் மா, பலா, வாழை. ஆக பலா வந்து சுவையா இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, மக்கள் இயக்கமாக மாற்றினார்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள். ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்களும் இந்த இயக்கத்தை ஒரு தெய்வாம்சம் பொருந்திய கட்சியாக வளர்த்தார்கள் என்பதுதான் வரலாறு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு என்ன நிலைமை? நாங்க நல்லது சொல்றோம், எங்க நல்லது சொல்றதெல்லாம் நாங்க வந்து தண்ணீர் பாட்டில் அடிச்சு வெளியேற்றி விட்டு இன்னைக்கு
திருப்பி எடுப்போம், நம்ம திருப்பி எடுப்போம்.
அதுக்குத்தானே தொண்டர்கள் மீட்பு இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை மீட்டு தொண்டர்களை உங்களுடைய கையில் கொடுப்பான் எங்களுடைய முதல் வேலை. ஏன்னா இந்த இயக்கம் தொண்டர்களுக்காக உருவாக்கினார். அதனால் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றரை கோடி தொண்டர்கள் வாக்கு போட்டு தேர்வு முறையில் தேர்தல் செல்வத்தை தான் நடத்தணும்னு சொன்னார்கள். இவருக்கு என்ன செஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி? பொதுச் செயலர் போட்டியிடவர் பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணுமா, பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணுமா? இருபது மாவட்ட செயலருக்கு எப்படி காசு கொடுக்க முடியும்? சாதாரண தொண்டன். புரட்சி தலைவர் அவர்கள் இந்த விதியை யாராலும் மாற்றவே முடியாது, ரத்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் திருத்திட்டு ரத்து பண்ணிட்டு பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணுமா பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிடுறவங்க, பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணுமா? அஞ்சு வருஷம் அவர் தலைமைகள் நிர்வாகம் இருக்கணும். அதாவது ஜமீன்தார்கள், கோடீஸ்வரர்கள், ராஜாக்கள் தான் போட்டியிட முடியும்.
நிறைய பேசலாம்ண்ணே, நிறைய பேசலாம். கொடநாட்டில் பணத்தை இல்லை, கொடநாட்டில் பணநாட்டு வந்துட்டார் எடப்பாடி.
சாதாரண தொண்டர் அது ஒப்பந்தங்க அது அது ஒப்பந்தம்.
என்ன எடுத்துட்டு வந்துட்டு எங்கள் ஐயா O P S வெளியே விட முடியாது, நான் பார்த்துக்க முடியாது.
அது திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க எலெக்ஷனுக்கு முன்னால, கொடநாடு கொள்ளை கொலை நடந்தவர்களை மூன்றாம் மாதம் மூன்று மாதத்தில் விசாரணை நடத்தி அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்க வேண்டும் சொன்னார்.
நான் ஜெயிப்பேன், நீ ஜெயிப்பீனே, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
செஞ்சிருக்காரா? கேளுங்க. வந்தா கொள்ளை நடந்துச்சு, அது தொடர்ச்சி ஆறு கொலை நடந்திருக்கு. சரி விடுங்க, ஆண்டவன் பாத்துக்கிறார் எல்லாத்தையும்.
கண்டிப்பாண்ணே, தர்மம் வெல்லும்ண்ணே, தர்மம் வெல்லும், தர்மம் வெல்லும்.
தர்ம வெள்ளம். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது. என்ன சாமி? தம்பி இரு இரு, இப்ப சொல்றது கேளுங்க. அது உங்களுடைய சமுதாயத்தை நாங்க இருக்கும்போது அரசியலோட தமிழக அரசுடைய பரிசீலனை சிபாரிசு பண்ணி டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கோம். உறுதியா உங்க சமுதாயத்துக்கு எஸ்டி பிரிவு வழங்கப்படுகிற சூழ்நிலை. இந்த தொகுதி இரண்டு ஆண்டுகள் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்றுதான் இந்த தொகுதியை பாரதிய ஜனதா கட்சியுடைய அத்தனை கட்டமைப்புகளும் வெரி வெரி ஸ்ட்ராங். அந்த அளவுக்கு அவர்கள் இரண்டு ஆண்டுகளை தினந்தோறும் பணியாற்றி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பிரதமருக்காண்டி உருவாக்கி வைத்திருக்கிற இந்த இடத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் எனக்கு தந்திருக்கிறார் என்பதனை நான் நன்றியோடு, என்னாலும் நன்றியோடு இருப்பேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை எனக்கு